Hi guys, welcome to Vish Single channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம யூடியூப் சேனலுக்காக ரெண்டு ப்ராடக்ட் வாங்கியிருக்கிறோம். அதை அன்பாக்சிங் பண்ணி அப்புறமா ரிவ்யூ பண்ணி பார்க்க போகிறோம். டடா, இதுதான் அந்த ரெண்டு பொருட்கள். இது வந்து ஒயர்லெஸ் மைக்கு, இது வந்து வீடியோ மேக்கிங் கிட், அதாவது ட்ரைபேடு, அதுக்கப்புறம் லைட்டு, அதுக்கப்புறம் மைக்கு எல்லாம் சேர்ந்து இருக்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குது என்னன்றது ரிவ்யூவை வந்து மேற்கொண்டு பார்ப்போம். இதுதான் பாக்ஸு. பாக்ஸ் இப்படி தான் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் அந்த வீடியோவில் இருக்கிற அந்த டப்பாவுக்குள்ளே இருக்கிற பொருள். இதுதான் அந்த ட்ரைபேடு. ஆனால் வரமாட்டேங்குது. இதுதான் ட்ரைபேடு. இங்கே இங்கே இப்படி அமுத்தி பிடிச்சி இப்படி திரும்பணும்னா மேலே கீழே ஏற்றிக்கலாம். இதுதான் ட்ரைபேடு. இதுக்கப்புறம் இது வந்து மைக்கு. இது அந்த மைக்கு ஃபோன்லேருந்து இதுக்கு கனெக்ட் பண்ணுற அந்த இது. இதுதான் லைட்டு. லைட்டு நம்ம பின்னாடி வந்து ஓப்பன் பண்ணி ஒரு மூணு செல்லு போடுற மாதிரி இருக்குது. இந்த லைட்டு லைட்டு பிரைட்னஸ்ஸு எப்படின்னு பார்க்கலாம். இதுதான் வந்து அந்த ஃபோன் நம்ம ஒரு இடத்துல செட் பண்ணிவிட்டு இது அமுத்துனோம்னா வீடியோ எடுக்கும், இது அமுத்துனோம்னா இது ஆகும். க்ளோஸ்அப்பில் பாருங்கள், இதுதான் அது. அதுக்கப்புறம் கடைசியாக இதுதான் நம்ம ஃபோன் பண்ணுற அந்த இது. கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கரெக்டாக இது எல்லாத்தையும் நம்ம ஒரே இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது நம்ம ஃபோனில் ப்ளூடூத் மூலிமா கனெக்ட் ஆகும். மொதல் வந்து ஃபோன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஃபோன் வந்து இதில் முன்னாடியே மாட்டிக்கலாம். இது நம்ம ஃபோனு, பழைய ஃபோனு. இதுலேருந்து தான் நம்ம இந்த புது ஃபோன் வாங்கியிருக்கோம். அது புது ஃபோனு கனெக்ட் பண்ண முடியாது, ஏன்னா அதில் ஆக்ஸ் கேபிள் இல்லை, அது சி டைப்பு. அதனால் இது நம்ம கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த மைக் இருக்கிறதுனால அதனால் இது செக் பண்ண போகிறோம். வந்து இப்படி இழுத்து ஃபோனை உள்ளே வச்சோம்னா ஃபோன் லாக் ஆகிடும். அவ்வளோதான், லாக் ஆகிடும். இப்போ ஃபோன் லாக் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த இடத்துல தெரியுதா வீடியோவில்? இந்த இடத்துல நம்ம திருக்கணும்னா இங்கே வச்சு செட் பண்ணி இந்த இடத்துல நம்ம ஃபோனுக்கு வேணும்னு சொல்லிட்டு வச்சு செட் பண்ணால் இப்படி தெரிஞ்சுக்கும். இங்கே வச்சு இப்படி டைட் பண்ணால் ஓகே, ஒதுக்கும்.
டைட் ஆகலை,
ஐயோ இந்த அவஸ்தைப்படுறானே. ஐயோ என்ன பண்ணி?
டைட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். டைட் ஆகிடுச்சு. இப்போ வந்து இது கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி இது வச்சோம்னா ஃபோன் வெயிட் தாங்கும். ஃபோனு வந்து நம்ம இப்படி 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 வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுத்து லைட் கனெக்ட் பண்ணுவோம். லைட் கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே லைட்டாக டைட் பண்ணால் டைட் ஆகும். அதுக்கப்புறம் மைக்கும் அதே மாதிரி இந்த பின்னாடி இப்படி போட்டு இந்த இது டைட் பண்ணுறதை அட்ஜஸ்ட் பண்ணால் டைட் ஆகும். அப்புறம் இதுதான் அந்த கேபிள். இதை வந்து இங்கேருந்து இதில் கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் உங்கள் ஃபோனோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணியாச்சு. ட்ரைபேட் ஓகே. லைட்டு வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணுறதுக்கு என்னென்னா, இங்கே வந்து கரெக்டாக இங்கே பார்த்தா கரெக்டாக இங்கே பார்த்தா இங்கே ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும். இது ஆன் பண்ணால் அங்கே லைட் எரியும். இப்போ வந்து நம்ம ஃபோனில் ப்ளூடூத்தில் போயிட்டு இதுதான் அந்த இது ஏபி ஷட்டர் த்ரீ அப்படின்னு இது பாருங்கள், அதுதான் அந்த இது. இப்போ இதை கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ ஃபோனோட பேர் ஆயிடுச்சுன்னா இந்த லைட் ஆஃப் ஆயிரும், பிளிங்க் ஆகிற அந்த லைட்டு. இப்போ ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஃபோன் கூட இது கனெக்டில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம வெளியே வந்துட்டு இப்போ நம்ம கேமராவில் போயிட்டு கேமரா ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஃபோட்டோ எடுக்கணும்னா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு, ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஒரு கிளிக் ஒரு ஃபோட்டோ இந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்னா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இப்போ வீடியோ எங்கேயாவது போய் உக்காந்துட்டு கரெக்டாக ஃப்ரேம் வச்சுட்டு இப்படி கரெக்டாக எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ வீடியோ நீங்கள் ரெடி பண்ணுன்ற நேரத்தில் இப்படி கரெக்டாக இது ஆன் பண்ணிங்கன்னா இந்த பட்டன் மூலியமாகவே கரெக்டாக வீடியோ ஆன் ஆகிரும். ஆஃப் பண்ணுறதுனாலே ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் வணக்கம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ வந்து நம்ம செட் பண்ண மொபைல்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க. எதுக்காக இந்த வீடியோனா, அந்த மைக் எப்படி வேலை செய்யுது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. அதே மாதிரி உங்கள் மூஞ்சி கொஞ்சம் வெளிச்சம் தேவைப்படுதுன்னா லைட் போட்டுக்கினீங்கன்னா நம்ம மூஞ்சி கொஞ்சம் வெளிச்சமாக தெரியும். இப்போ இது ஃபஸ்ட்டு லைட் செட்டிங்கு, அடுத்த மூடு அதுக்கு அந்தாட்ட மூடு மூணு மூடு லைட் வெளிச்சம் இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு லைட் வெளிச்சம் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். Thank you. இதுதான் அந்த மைக், ஒயர்லெஸ் மைக். தெரியுதா? ஸ்டைலாக தெரியுது. இதுதான் உங்கள் ரிசீவர். இதை வந்து உங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணணும். நான் அது காட்டுறேன் இது எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. Type C to type C cable இருக்கும், அதில் கனெக்ட் பண்ணணும். இதை வந்து அப்புறம் உங்கள் காலர்லேயோ இல்லை உங்கள் கையிலையோ வச்சுக்கலாம். இதுதான் டிரான்ஸ்மிட்டர். ஒரு ரிசீவர், ரெண்டு டிரான்ஸ்மிட்டர். அதுக்கப்புறம் டப்பாவில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பத்திரமா பேக்கிங்காக ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேனுவல் ஷீட், இது ஒரு வாரம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் type C to type C மைக்கில் ரிசீவர்லேருந்து உங்கள் ஃபோனுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த கேபிள். அதுக்கப்புறம் ஆக்ஸ் டு ஆக்ஸ் கேபிள். அதுக்கப்புறம் ரெண்டு சார்ஜ் பண்ணுறதுக்காக, ஒருவேளை நீங்கள் ஐஃபோன் வச்சுருந்தீங்கன்னா லைட்னிங் கனெக்ட் பண்ணுறதுக்காக இந்த டைப் சி நீங்கள் வந்து இதில் கனெக்ட் பண்ணி நீங்கள் ஐஃபோனில் போட்டுக்கலாம். அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. எல்லாம் எப்படி யூஸ் ஆகுதுன்றதை அப்புறமா பார்க்குவோம். இதெல்லாம் தான் டாப் பாக்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இது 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 அதுக்கப்புறம் மைக்கு, ரிசீவரு. நல்ல வேளை உடையல. மைக்கு ரிசீவரு இதான் டிரான்ஸ்மிட்டருன்றது தான் மைக்கு. டிஎக்ஸ்ன்னு போட்டுக்கிறது மைக்கு, ஆர்எக்ஸ்ன்னு போட்டுக்கிறது ரிசீவர். இது எப்படி ஒர்க் ஆகுன்றதை இப்போ நம்ம பார்க்குவோம். இப்போ நம்ம ஃபோனில் மைக் கனெக்ட் பண்ணல. மைக் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி கேட்குது அப்படின்றத பார்ப்பீங்க. இதுதான் மைக்கு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி, மைக்கு நம்ம மைக் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி வாய்ஸ் இருக்குது, மைக் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் எப்படி வாய்ஸ் இருக்குன்றத நீங்களே பார்த்துக்கோங்க. இதை எடுத்து அதுக்கப்புறம் இதில் வந்து இப்படி சொல்லிட்டா அப்புறம் ஆர்எக்ஸ்ன்னு போட்டுங்கிறது தான் ரிசீவர். இதை வந்து அவ்வளோதான், கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம ஃபோனில் மாட்டிடலாம்.
கனெக்ட் ஆச்சு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். லைட் எரியுது பாருங்க. இப்போ கனெக்ட் ஆச்சு. இப்போ செகண்ட் மூடில் இருக்குது. வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ நார்மலான மூடு. இப்போ நீங்கள் காலரு எங்கேன்னு மாட்டிக்கலாம், அப்படி இந்த மாதிரி கையில் கூட முடிச்சிக்கலாம். இந்த மாதிரி வீடியோ எடுத்துக்கலாம். அடுத்து இப்போ ரெண்டாவது mode noise cancellation. Noise cancellation on பண்ண அப்புறம் இப்போ வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நார்மலாக கேட்குதா இல்லை வித்தியாசமாக கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நார்மல் மூட், இதுலேயே நார்மல் மூட், இதுதான் நார்மல் மூட். நார்மல் மூடில் எப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். அடுத்து வந்து திரும்ப அடுத்து இது வந்து செகண்ட் மூடு. செகண்ட் மூடில் வந்து எப்படி கேட்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. நார்மலாக கேட்குதா இல்லை வித்தியாசமாக எப்படி கேட்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து noise cancellation mode. Noise cancellation mode on பண்ண அப்புறம் வெளியே இருக்கிற சவுண்டு எப்படி கேட்குது, இல்லை ஃபோனில் இவ்வளோ நேரம் சவுண்டு எப்படி கேட்டுச்சு, ஃபோன் மைக்கில் எப்படி கேட்டுச்சுன்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோதான். இதில் இருக்கிறது மொத்தம் இந்த மூணு மூடு தான். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் மூடு, அதுக்கப்புறம் செகண்ட் மூடு, அதுக்கப்புறம் நாய்ஸ் கேன்சலேஷன் மூடு. இது இப்போ கடைசியாக இப்போ நாய்ஸ் கேன்சலேஷன் மூடில் பேசிகிட்டு இருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணால் ஆஃப் பண்ணிடலாம்.
ரெண்டாவது மைக், இந்த ரெண்டாவது மைக் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரியல. நல்லா வேலை செஞ்சுச்சுன்னா நல்லாயிருக்கும்.
பரவாயில்ல, சக்ஸஸ்ஃபுல்லாக இதுவும் வேலை செய்யுது. ஆன் ஆகிடுச்சு. இப்போ சிங்கிள் கிளிக் பண்ணோம். இப்போ வந்து நார்மல் மோடில் இருக்குது. நார்மல் மோடில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேளுங்க. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறது நார்மல் மோடில் பேசினே இருக்கிறேன். மைக்லேருந்து நார்மல் மோட். அடுத்து செகண்ட் லெவல், நல்லா ஒரே ஒரு கிளிக், அடுத்த லெவல் ஜம்ப் ஆயிடுச்சு. இப்போ சவுண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேளுங்க. நார்மலாக இருக்குதா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த level noise cancellation one two three on ஆயிடுச்சு. இப்போ நாய்ஸ் கேன்சலேஷனில் என்னோடய வாய்ஸ் எப்படி கேட்குது அப்படின்றத பாருங்கள். அடி வாங்குதா இல்லை தெளிவாக கேட்குதா அப்படின்றத. அவ்வளோதான். இவ்வளோதான் நம்ம இந்த வீடியோ. நம்ம சேனலுக்காக புதுசாக ஒரு அப்டேட்டு, ஒரு மைக்கும் ஒரு ட்ரைபேடும். இப்போ ட்ரைபேடு இல்லாதனால யாராவது கூப்பிட்டு நம்ம வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அவங்களுக்கும் வீடியோ வந்து எடுக்க தெரிய மாட்டேங்குது. அதனால் ட்ரைபேடு வாங்கி ஒரு இடத்துல வச்சுட்டோம்னா நம்ம பாட்டுக்கு வீடியோ பேசிக்கலாம், நம்ம பாட்டுக்கு தனியாக மேனேஜ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த ட்ரைபேடு அந்த இதெல்லாம் வாங்கியிருக்குது. நம்ம சேனலுக்கான புது அப்டேட் இந்த மைக்கு, இந்த இதெல்லாம். உங்களுக்கு சப்போஸ் இந்த மைக்கு வேணும் அப்படின்னா, இந்த மைக்கு, இந்த ட்ரைபேடு, இந்த இதெல்லாம் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வரேன். அவ்வளோதான் இந்த video. Thank you guys, bye.